சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுக்க பென்ஷன் பெறுபவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. ஆட்டத்தை மாற்றும் மத்திய அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவின் ஓய்வூதியத்துறை சீராக்கும் அமைப்பு அதாவது பிஎஃப்ஆர்டிஏ ஊழியர்களுக்கு சிறந்த பென்ஷன் வருவாயை பெற்றுத்தரும் நோக்கில் தனியார் ஓய்வூதிய நிதி நிறுவனங்களுக்கான முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளது. அதாவது இப்போது ஊழியர்களின் ஓய்வூதிய பணம் குறிப்பிட்ட சில நிறுவனங்களில் மட்டுமே முதலீடு செய்யப்படுகிறது. இதை பல இடங்களில் பிரித்து முதலீடு செய்ய முடிவு எடுக்கப்பட்டு உள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளி பரிமாற்ற நிதி அதாவது இடிஎஃப், துணிகர மூலதன நிதி அதாவது வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்ட்ஸ், தனியார் கடன் மற்றும் மாற்று முதலீட்டு நிதிகள் அதாவது ஏஐஎஃப்எஸ் போன்றவற்றில் ஓய்வூதிய நிதிகள் முதலீடு செய்ய பிஎஃப்ஆர்டிஏ பரிசீலித்து வருவதாக அதன் தலைவர் எஸ் ராமன் தெரிவித்து உள்ளார். மேலும் ஓய்வூதிய முதலீடு சந்தை பத்திரங்கள் மூலம் மக்களுக்கு நல்ல வருமானம் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என ராமன் வலியுறுத்தினார். இதனால் தற்போது குறிப்பிட்ட சில அமைப்புகளில் மட்டுமே முதலீடு செய்யப்படுகிறது. அது மாற்றப்பட்டு முதலீடுகள் வேறு வேறு துறைகளுக்கு மாற்றப்படும். இதனால் அதிக ரிட்டர்ன் கிடைக்கும். அதாவது தற்போது ஓய்வூதிய திட்டங்கள் பெரும்பாலும் கடன் பத்திரங்கள் மற்றும் பங்கு சந்தையில் மட்டுமே முதலீடு செய்கின்றன. இதை மாற்ற முடிவு செய்துள்ளோம். தனியார் ஓய்வூதிய நிதித்துறையின் மொத்த சொத்து மதிப்பு அதாவது பதினைந்து புள்ளி எழுபத்தி எட்டு ட்ரில்லியன், அதாவது இதை டாலராக சொல்ல வேண்டுமென்றால் நூற்றி எழுபத்தி எட்டு புள்ளி எழுபத்தி ஏழு பில்லியன் ஆகும். இது எண்பது மில்லியன் சந்தாதாரர்களுக்கு சேவை செய்கிறது. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் சந்தாதாரர் எண்ணிக்கையை முன்னூறு மில்லியனாக உயர்த்த பிஎஃப்ஆர்டிஏ இலக்கு நிர்ணயித்துள்ளது. தற்போது பதினோரு நிதி நிறுவனங்கள் ஓய்வூதிய தயாரிப்புகளை வழங்குகின்றன. Bajaj Finance, Bank of Baroda போன்ற பல நிறுவனங்கள் இந்த துறையில் நுழைய பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. இது போக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்பட்டு உள்ள நிலையில் இனி மத்திய அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் முறை வர வாய்ப்பே இல்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. உறுதிப்படுத்தப்பட்ட ஓய்வூதியம் மற்றும் உறுதியளிக்கப்பட்ட குடும்ப ஓய்வூதியத்திற்கு வழி ஏற்படுத்தும் விதமாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு அதாவது யூபிஎஸ் மத்திய அரசு கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி கொண்டு வந்தது. பென்ஷன் திட்டத்தில் பெரிய அளவில் இதன் மூலம் மாற்றங்கள் செய்யப்பட்டு உள்ளன. புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்து பெரிய அளவில் மாற்றங்கள் செய்யப்பட்டு உள்ளன. மேலும் இனி பழைய பென்ஷன் முறை வர வாய்ப்பே இல்லை. ஒருங்கிணைந்த பென்ஷன் முறை வந்துள்ளதால் இனி பழைய பென்ஷன் முறை வர வாய்ப்பே இல்லை என்று தகவல் வெளியாகி உள்ளது. அதன் பயன்கள் சில தற்போது வந்துள்ள ஒருங்கிணைந்த பென்ஷன் முறையில் இருந்தாலும் பழைய பென்ஷன் முறை முழுமையாக இனி அமலுக்கு வராது. புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் தங்கள் அடிப்படை சம்பளத்தில் பத்து சதவிகிதம் பென்ஷனுக்கு கொடுக்க வேண்டும் மற்றும் அரசாங்கம் பதினான்கு சதவிகிதம் பங்களிக்க வேண்டும். இதை அரசு முதலீடு செய்யும். இறுதியில் அந்த முதலீட்டு கார்பஸின் சந்தை வருவாயை பொறுத்து கடைசி கட்ட பென்ஷன் தீர்மானிக்கப்படும்.
அதுவே பழைய ஓய்வூதிய முறையானது ஒரு பணியாளரின் கடைசி ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் என்னவோ அந்த அளவிற்கு நிலையான ஓய்வூதியத்திற்கு உத்தரவாதம் அளித்தது. இப்போது புதிய முறையால் கடைசி ஊதியத்தில் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி இரண்டு சதவீதம் என்னவோ அந்த அளவிற்கு மட்டுமே ஓய்வூதியம் கிடைக்கிறது. தற்போது உள்ள புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் தங்கள் அடிப்படை சம்பளத்தில் பத்து சதவீதம் பென்ஷனுக்கு கொடுக்க வேண்டும். இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் கண்டிப்பாக அமலுக்கு வராது என்பது கிட்டத்தட்ட உறுதியாகி உள்ளது. அதன்படி ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம் யூபிஎஸ் திட்டத்தின் கீழ் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுவதற்கு முந்தைய பனிரெண்டு மாதங்களிலிருந்து சராசரி அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதத்தை ஓய்வூதியமாக பெறுவார்கள் என்று முடிவெடுக்கப்பட்டு உள்ளது. அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதத்திற்கு சமமான இந்த முழு ஓய்வூதியத்திற்கு தகுதி பெற ஊழியர்கள் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணியை முடித்திருக்க வேண்டும். இதன்படி அடுத்த நிதியாண்டிலிருந்து தேசிய ஓய்வூதிய திட்ட சந்தாதாரர்கள் உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியத்தை வழங்கும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு, அதாவது யூபிஎஸ் மாறுவதற்கான ஆப்ஷன் வழங்கப்படும். மேலும் புதிய ஓய்வூதியம் யூபிஎஸ் இரண்டில் ஒன்றை அவர்கள் தேர்வு செய்யலாம். யூபிஎஸ் ஓய்வூதிய திட்டத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை விட அதிக பென்ஷன் கிடைக்கும். அதன்படி ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கும் தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வு பெற்றவர்கள் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணியை முடித்திருந்தால் கடைசி பனிரெண்டு மாத சேவையின் சராசரி அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதத்தை ஓய்வூதியமாக பெறுகிறார்கள். பத்து முதல் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணிபுரிபவர்களுக்கு அவர்களின் பணி காலத்திற்கு ஏற்றவாறு ஓய்வூதியம் வழங்கப்படும். இந்த புதிய திட்டம் கடந்த ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வந்தது. மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் ஓய்வு பெறுபவர்களுக்கு இந்த திட்டத்தின் பலன்கள் பொருந்தும் என்று தகவல் வெளியாகி உள்ளது. இந்நிலையில் இந்தியாவின் ஓய்வூதியத்துறை சீரமைக்கும் அமைப்பு, அதாவது பிஎஃப்ஆர்டிஏ, ஊழியர்களுக்கு சிறந்த பென்ஷன் வருவாயை பெற்றுத்தரும் நோக்கில் தனியார் ஓய்வூதிய நிதி நிறுவனங்களுக்கான முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.